அல்லேலூயா. இன்னைக்கு உள்ளவங்களாம் சொல்றாங்கல்ல, நிறைய ஒரு வாலிப பிள்ளை சொன்னாங்க, ஆஹ், எனக்கு இந்த லேபர் பெயினே பிடிக்காது அங்கிள் அப்படின்னாங்க. என்னம்மா பண்ணுவேன்? நான் முன்னாடியே சொல்லிட்டேன் அங்கிள். என்ன சொல்லிட்டேன்? ஆஹ், எனக்கு சிசேரியன் பண்ணிடுங்க. நாங்கள் அவங்க ஒரு டேட் கொடுத்தாங்க, நான் முந்தின நாளே போய் அட்மிட் பண்ணிட்டேன். அவங்க போய் இன்ஜெக்ஷன் போட்டு சிசேரியன் எடுத்துட்டாங்க. ஏன்னா ஐயோ அந்த பெயின்லாம் பேர் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்லது, நீங்கள் இன்ஜெக்ஷன் போட்டீங்க, ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாச்சு, அந்த அரை மணி நேரம் பெயின் உங்களுக்கு இல்லை, சந்தோஷம். ஆனால் அந்த இன்ஜெக்ஷன் போட்ட பெயின் இருக்குல்ல முதுகுல, சாவர வரைக்கும் இருக்கும். முதுகு தண்டில் போட்டவங்களுக்கு தெரியும், பெரியவங்களை கேட்டு பாருங்க. இந்த முதுகு தண்டில் இன்ஜெக்ஷன் வாங்கினவங்க இருக்காங்கல்ல, நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே டூ வீலரில் போக முடியாது. அப்படியே போகும் போதெல்லாம் முதுகு வலிக்கும். நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேலே முதுகு வலி பயங்கரமாக வரும். என்னன்னு கேட்டால் அந்த முதுகு தண்டில் போட்ட பெயின். ஆனால் இந்த என்ன சொல்லி தெரியுமா சொல்றாங்க, இந்த பிரசவ வேதனைப்பட்டு பிள்ளை பிறக்கிறது என்ன தெரியுமா சொல்றாங்க, அந்த குழந்தையை பிறக்கும் பொழுது வரக்கூடிய வலி இருக்குல்ல, அதை ஒரு பெண் தாங்கி விட்டால் அவள் வாழ்நாள் வரைக்கும் வரக்கூடிய எந்த வேதனையும் அவளால் தாங்க முடியுமா? ஏன்னா எல்லாத்த விட மேலான வேதனை அதுதாங்கிறான். அந்த வேதனையை அவ தாங்கிட்டானா அவளுக்கு மனோதிடம் வந்துருதான், எதை வேணாலும் ஃபேஸ் பண்ணலாம். ஏன் இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு என்ன கிடையாது? அந்த மனோதிடம் இல்ல, பெயின் கிடையாது, விரும்பல. ஆனால் அன்னைக்கு உள்ளவர்கள் அதை தாங்கி கொண்டார்கள். ஆகவே உலக அவங்களுடைய வாழ்க்கையில வந்த எல்லா பிரச்சனையும் அவங்களால சகிக்க முடிஞ்சிச்சு. ஊழியத்தின் பாதையிலையும் அப்படித்தான். கர்த்தர் ஆரம்பிக்கும் பொழுது சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், சில பெயின் இருக்கத்தான் செய்யும். அந்த பெயின் உங்களை உருவாக்கும்.